அடக்குபவர்களும் அடக்கப்படுபவர்களும் நாட்டில் இருக்கக்கூடாது. சிவஞானம் ஸ்ரீதரன். தமிழ் மக்களின் உணர்வுகளை பரீட்சிக்க கூடாது. டக்ளஸ் அனுரவுக்கு கடிதம். யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை பயணிகளுக்கு முக்கிய அறிவித்தல். மாவீரர் நாள் நினைவேந்தல் கைதுகள் பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் எம்பிக்கள் வெளியான தகவல். இந்திய மீனவர்கள் 23 பேர் நிபந்தனையுடன் விடுவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் வெளியான அறிவிப்பு. மாகாண சபை முறைமையை நீக்கும் எண்ணம் இல்லை, அனுர தரப்பு விளக்கம். அனுர ஆட்சியில் இனவாதத்துக்கு இடமில்லை, சபையில் உறுதியளித்த அமைச்சர். உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பி மீது பாராளுமன்றில் தாக்குதல், நடவடிக்கை எடுக்க சபாநாயகரிடம் கோரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆற்றிய சிம்மாசன உரையிலேயே 80 வருடங்களாக இந்த நாட்டில் புரையோடி போயுள்ள இன பிரச்சினை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது கவலைக்குரியது என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் உரையாற்றுகின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
யுத்தம் காரணமாக நீங்கள் வாங்கிய கடன்களும், யுத்தம் காரணமாக சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்திய யுத்தமும், அதற்காக நீங்கள் பட்ட கடன்களும் இன்றைக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் அதை மறக்கக்கூடிய வகையில் அல்லது அது இல்லை என்று சொல்லுவது போல ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருப்பது எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். இதே பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சிம்மாசன உரையிலும், அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்ற பொழுது த ஹிந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பில், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பிலே எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாமல் தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பதும் அவருடைய அந்த தவிர்த்தல் நடவடிக்கை என்பதும் இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் ஒரு முறை திரும்பி பாருங்கள். இன்று உங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது. 159 ஆசனங்களோடு ஒரு சக்தியாக நீங்கள் உருவெடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் அதை பாராட்டுகிறோம். மிக முக்கியமாக விகிதாசார தேர்தல் முறையிலே இந்த நாட்டினுடைய வரலாற்றில் தொகுதி அடிப்படை அல்ல, ஒரு விகிதாசார தேர்தல் முறையில் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட ஒரு கட்சியாக NPP-யினுடைய இந்த வரலாற்று அடையாளத்தை நாங்கள் மதிக்கிறோம். மக்களுடைய ஜனநாயக அடையாளத்தையும் ஜனநாயக தீர்ப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சிங்கள மக்கள், சிங்கள சகோதரர்கள், சிங்கள இளைஞர்களுடைய அந்த உன்னதமான பங்கும் இன்றைய மாற்றங்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள விரும்புகிறோம். நான் நினைக்கிறேன், இந்த உயர்ந்த சபையில் இன்று NPP ஊடாக வந்திருக்கிற பல புதிய முகங்கள், பல அமைச்சர்கள், கல்வி கற்றவர்கள், கற்று தேறியவர்கள், மிக அனுபவம் வாய்ந்தவர்கள், சமூகத்திலே மக்களோடு ஊடாட்டம் கொண்டவர்கள், பல்தரப்பட்டவர்களாக நீங்கள் இந்த சபையை நிரப்பி இருக்கிறீர்கள். அது மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். உங்களைப் போலதான் நாங்கள் இரத்தமும் சதையுமாக நாங்கள் கண்ணீரோடு வாழ்ந்த ஒரு இனம். யுத்தத்தால், அதிலும் சிங்கள சகோதரர்களால் நடத்தப்பட்ட தமிழர்கள் மீதான யுத்தத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இனம். இன்றும் விடுவிக்கப்படாத காணிகள், அகதி முகாம்கள், எங்களுடைய வாழ்க்கை முறைகள் என்பதெல்லாம் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிற இனமாக இந்த நிலையிலும் கூட உங்களோடு எங்களுடைய கரங்களை சேர்த்து பயணிக்க விரும்புகிறோம். உங்களுடைய அந்த பலமான மாற்றங்களோடு தமிழ் மக்கள் தங்களுக்கான மாற்றங்களை நோக்கி நகரவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த விடயத்திலே நாங்கள் பின்னிற்கவில்லை. ஆகவே நாங்கள் எதற்கும் எதிராளிகள் அல்ல. நாங்கள் பல காலங்களிலே பல பேச்சுக்களை நடத்தி இருக்கிறோம், பலவிதமான உன்னதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இலங்கையினுடைய வரலாற்றிலே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, பண்டா செல்வா ஒப்பந்தம் என்பது வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. பண்டாரநாயக்கா முதன் முதல் இந்த நாட்டிலே ஒரு சமஷ்டி அரசியல் தீர்வு பற்றிய விடயத்தை இந்த நாட்டிலே முதல் சொன்ன ஒரு சிங்கள பொதுமகன். அவரோடு தந்தை செல்வா, தமிழர்களுடைய அரசியல் தந்தை செல்வநாயகம் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தார். அந்த ஒப்பந்தம் கிழிக்கப்பட்டது. அவருக்கு பிற்பாடு டட்லியும் செல்வாவும் ஒப்பந்தம் செய்தார்கள். அப்ப அந்த ஒப்பந்தமும் கிடப்பிலே போடப்பட்டது. அதே போல சந்திரிகாவோடு 1989 கடைசி பிரேமதாசாவோடு விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தார்கள். பேச்சுவார்த்தைகள் குழப்பி அடிக்கப்பட்டது. அதே போல சந்திரிகாவோடு 94ஆம் ஆண்டிலே விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள். அவை வெற்றி பெறவில்லை. பின்னர் 2001ஆம் ஆண்டில் ரணில் பிரபா ஒப்பந்தம் இந்த நாட்டிலே முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ஒஸ்லோவில், ஜப்பானில் பல இடங்களிலே விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. ஜெனீவாவிலே, தாய்வானிலே இவ்வாறான பல இடங்களில் பேசியும் இந்த நாட்டினுடைய பிரச்சனைக்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. ஏமாற்றம்தான் மிஞ்சி இருந்தது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்த வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. 1987ஆம் ஆண்டு இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது அரசியல் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக கொண்டு வரப்பட்ட விடயமும் இன்று வரை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படாமல் கேள்விக்குட்படுத்தப்பட்ட வகையிலேயே காணப்படுகின்றது. ஆகவே இங்கு எழுதப்பட்ட ஒப்பந்தங்கள் எல்லாம் ஒன்றில் கிழித்தறியப்பட்டிருக்கிறது அல்லது அவை நடைமுறைப்படுத்தப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இன்று மாற்றம் வந்திருக்கிறது. எதையும் நீங்கள் செய்யக்கூடிய வல்லமையோடு வந்திருக்கிறீர்கள். JR Jayewardene அவர்கள் இந்த அரசியல் அமைப்பை கொண்டு வந்த பொழுது 78ஆம் ஆண்டிலே அவர் சொன்னது, நாங்கள் ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர மிக மீதி அனைத்தும் 78 அரசியல் யாப்பிலே இருப்பதாக. இலங்கையின் வரலாற்றிலே நீங்கள் 72 குடியரசு யாப்பாக இருக்கட்டும் அல்லது 78லே வந்த குடியரசு யாப்பாக இருக்கட்டும், இது யாவும் தமிழ் மக்களுடைய விருப்பங்கள் உள்வாங்கப்படவில்லை. அதே நேரம் மக்களுடைய ரெஃபரண்டம் பொதுசன வாக்கெடுப்புக்கு விடுக்கப்படவும் இல்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு யாப்பு மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால், ஒரு அரசியல் அமைப்பை மாற்ற விரும்பினால், பாராளுமன்றத்திலே 3/2 பெரும்பான்மை அது இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது, அது கொண்டு வர முடியும். ஆனால் அதை ரெபரண்டமாக பொதுசன வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்பது ஒரு நியதியாக இருக்கிறது, அதை மாற்ற முடியாது. அந்த நியதி என்பது நாளை தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வை தரப்போகிறது? நாங்கள் நீண்ட காலமாக போராடி கிட்டத்தட்ட 4 லட்சம் தமிழ் மக்கள் இந்த மண்ணிலே இறந்திருக்கிறார்கள். 60,000க்கும் மேற்பட்ட போராளிகள் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் இழந்தும் நம்பிக்கையோடு நிமிர்ந்து நிற்கிற ஒரு இனம் உங்களோடு கைகோர்க்க தயார் என்று இன்றும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்தபடி உங்களிடம் நாங்கள் பேசுகிறோம். காரணம், இந்த நாட்டிலே நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் எங்களுடைய உரித்துக்களோடு வாழ வேண்டும் என்ற அந்த உன்னதமான எண்ணங்களோடும் உயர்ந்த குணங்களோடும் உங்களுடைய கரங்களோடு சேர்ந்து செல்ல, உங்களோடு சேர்ந்து செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் தயார் நிலை என்பது நாங்கள் எவ்வாறு சிங்கள மக்களுடைய தேசிய அடையாளங்களை, உங்களுடைய இன மத கலாச்சார அடையாளங்களை, உங்களுடைய நில அடையாளத்தை, உங்களுடைய மொழி அடையாளத்தை, உங்களுடைய கலாச்சார அடையாளத்தை மதிக்கிறோம். அது ஒரு இனத்துக்குரியது, அது ஒரு இன குழுமத்துக்குரியது. அதே போல இந்த மண்ணிலே 21ஆம் நூற்றாண்டுக்கு இயேசுவினுடைய கிறிஸ்து பிறப்பதற்கு முற்பட்ட வரலாற்று சிந்தனைகளை விட்டு இப்பொழுது இருக்கிற 21ஆம் ஆண்டின் 21ஆம் நூற்றாண்டின் காலத்துக்கு நீங்கள் வருவதென்றால் இப்பொழுது இருக்கிற காலச்சூழல் எவ்வாறான விடயங்களை கையாள வேண்டும், எவ்வாறு இந்த அரசியல் மாற்றங்களை நோக்கி நகர வேண்டும் என்பதில் உங்களுடைய கரிசனைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், உங்களுடைய எண்ணங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதற்காக உங்களோடு பேசுவதற்கும் சிங்கள மக்களுடைய எண்ணங்களோடு சேர்ந்து செல்வதற்கும் இந்த நாட்டிலே நாங்களும் எங்களுக்குரிய மொழி, எங்களுக்குரிய பண்பாடு, எங்களுக்குரிய நில அடையாளம், பூர்வீக குடிகளான எங்களுடைய இந்த மண்ணுடைய சொந்தத்தோடு நாங்கள் இந்த தேசத்தில் உங்களுடைய இனக்குழுமமாக நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ நாங்களும் நீங்களும் தேசத்தில் ஒன்றாக இருந்தாலும் இரண்டு பட்ட தேசத்துக்கு இரண்டு பட்ட இனக்குழுமங்கள் என்பதை அடையாளத்தோடு வாழ்வதற்கு நாங்கள் விரும்புகிறோம்.
நாட்டிலே சமாதானம், சமத்துவம், சம உரிமை உண்மையானது. நாங்கள் யாரும் அதை நிராகரிக்கவில்லை. ஆனால் ஒரு இன அடையாளம், ஒரு இனத்தினுடைய உரிமை, அந்த இனத்தினுடைய இருப்பு என்பது அது வித்தியாசமானது. அதனை நாங்கள் சம உரிமையாக சொல்ல முடியாது. சம உரிமை இருக்கிறது, ஆனால் இனத்தின் அடையாளத்தை விட்ட சம உரிமை அல்ல.
மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்டு அதிகார பகிர்வை நீக்குவதற்கான முயற்சி தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு டக்ளஸ் எழுதியுள்ள கடிதத்திலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, தற்போதைய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்டு அதிகார பகிர்வு என்பது இதுவரை காலமும் கௌரவமான அரசியல் உரிமைகளை இந்த நாட்டிலே பெற்றுக் கொள்வதற்காக தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அவலங்களுக்கு கிடைத்துள்ள சிறிதளவான பரிகாரமாகவே நோக்கப்படுகின்றது. மாகாண சபை முறைமையினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் இருந்து ஆரம்பித்து முன்னோக்கி நகர்வதன் மூலமே தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கான தீர்வை காண முடியும் என்பதை EPDP கட்சியினராகிய நாமும் கடந்த 35 வருடங்களுக்கு மேலாக வலியுறுத்தி வருகின்றோம். கடந்த காலங்களில் 13ஆம் திருத்தச் சட்டத்தை பாதுகாப்பதற்காக பல்வேறு முயற்சிகளையும் நாம் மேற்கொண்டிருந்தமையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக 2010 முதல் 2015 காலப்பகுதியிலும் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை வலுவிழக்க செய்யும் முயற்சியை 3/2 பெரும்பான்மையை கொண்டிருந்த அப்போதைய ஆட்சியாளர்கள் முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் அரசாங்கத்தின் அங்கமாக நாம் இருந்த போதிலும் ஆளும் தரப்பில் அப்போதிருந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த முற்போக்காளர்களான அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து எமது ஆட்சேபனையை வெளிப்படுத்திய நிலையில் அந்த முயற்சி கைவிடப்பட்டிருந்தது. அண்மையில் சிநேகபூர்வமாக உங்களை சந்தித்த வேளையிலும் 13ஆம் திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தினையும் அதனை கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்துவது சாத்தியமான பொறிமுறையாக இருக்கும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தோம். அத்துடன் அண்மையில் நடைபெற்ற தேர்தல்களில் தமிழ் மக்களின் கணிசமான ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நிலையில் அவர்களின் உணர்வுகளை பாதிக்கும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதேவேளை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள உங்களுக்கு புதிய அரசியல் அமைப்பு தொடர்பாக சிந்திப்பதற்கு முன்னர் தற்போதைய அரசியல் அமைப்பினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை இருப்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எனவே உங்களுக்கு இருக்கும் தார்மீக கடப்பாட்டின் அடிப்படையிலும் தேர்தல் காலத்தில் நமது மக்களுக்கு நீங்கள் வழங்கிய உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை தொடர்ந்தும் பாதுகாப்பதோடு மாகாண சபைகளுக்கான தேர்தலை கூடிய விரைவில் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாகும் என்றும் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பலாலியில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணிப்பவர்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனால் பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் சர்வதேச நிலையத்தினூடாக பயணிக்கும் பயணிகள் அங்குள்ள அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் தகவல் வழங்குவதற்கு 2 தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைய விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்கவின் 0774653915 என்ற இலக்கத்துக்கோ அல்லது வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தின் 021 221 9373 என்ற இலக்கத்துக்கோ தொடர்பு கொள்ள முடியும் என ஆளுநர் பயணிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னைக்கு இடையேயான விமான சேவையை அலையான்ஸ் ஏர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளதாக அண்மையில் தகவல் வெளியாகியிருந்தது. தற்போது யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னைக்கான விமான சேவையை இண்டிகோ ஏர் நிறுவனம் மட்டுமே நடாத்தி வருவதனால் தினமும் இடம்பெற்று வந்த இரு விமான சேவைகள் ஒரு சேவையாக மட்டுமே இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை நாடாளுமன்றத்தில் அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த விடயங்களை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற போதே பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் முகப்புத்தகத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் கடந்த சில நாட்களில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுண்ணாக்கு மற்றும் பத்தேகம பிரதேசங்களினை சேர்ந்த 28, 35 மற்றும் 45 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி முகநூலூடாக பொய்யான விளம்பரங்கள் மற்றும் காணொலிகளை வெளியிட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயற்பாடுகளை ஊக்குவித்தல் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை தூண்டுதல் போன்ற குற்றங்களின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 120 மற்றும் 1978ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் 27வது பிரிவின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த விடயம் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகளாலும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருவதுடன் அனுர அரசுக்கு கடுமையான அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பான அறிக்கை நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் விரைவில் வெளியிடப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளுக்கு அமைய ஐக்கிய மக்கள் சக்தி 5 தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இதன்படி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ரஞ்சித் மத்தும பண்டார நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய 4 தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர்கள் வெளியாகவில்லை. குறித்து தேசிய பட்டியல் ஆசனங்களுக்காக இரான் விக்ரமரத்ன, இம்தியாஸ் பாக்கீர் மாகாட், டலஸ் அழகப்பெரும, பேராசிரியர் GL Peiris, Mano Ganesan மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தேசிய பட்டியலூடாக தாம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவது உறுதியாகியுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்தை நாளை இரவு 9:30 மணி வரை நடாத்துவதற்கு கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்த நிலை தொடர்பில் நாளைய தினம் மாலை 5:30 மணி தொடக்கம் இரவு 9:30 மணி வரை சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட 23 இந்திய மீனவர்களும் யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தால் இன்று நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்புக்கு அண்மையில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 23 பேரும் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த 23 பேரும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதவான் நளின சுபாஸ்கரன் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர். இது தொடர்பான வழக்கினை ஆராய்ந்த நீதவான் இந்திய மீனவர்கள் 23 பேருக்கும் 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார். அத்துடன் இந்த 23 பேரில் 3 பேர் படகோட்டிகள் என்பதால் அவர்களுக்கு தலா 4 மில்லியன் அபராத தொகை விதிக்கப்பட்டு அதேவேளை 6 மாத சிறை தண்டனையும் மேலதிகமாக வழங்கி உத்தரவிட்டார். அபராத தொகையை செலுத்த தவறினால் 6 மாதங்கள் சிறை தண்டனைக்கு மேலதிகமாக 3 மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டது.
December மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 12.5 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை 3690 ரூபாவிற்கும் 5 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை 1482 ரூபாவிற்கும் 2.3 கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயுவின் விலை 694 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின்படி டிசம்பர் மாத விலை திருத்தம் நாளைய தினம் அறிவிக்கப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போது நிலவும் எரிவாயு விலையுடன் ஒப்பிட்டு இம்முறை எரிவாயுவின் விலை திருத்தம் செய்யப்பட உள்ளதாக பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது உலக சந்தையில் எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அதற்கேற்ப இந்த நாட்டில் எரிவாயு விலை அதிகரிப்பு ஏற்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்குடன் எரிவாயுவின் விலையை ஸ்திரமான நிலையில் பேணுவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கான முன்மொழிவுகள் நிதி அமைச்சகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதம் எரிவாயு விலை திருத்தம் செய்யப்படாத நிலையில் இறுதியாக கடந்த அக்டோபர் மாதம் எரிவாயு விலை திருத்தம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை முறைமையை நீக்கும் எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை என வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், 1978 அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக டில்வின் சில்வா கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது இந்த அரசமைப்பை மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது என்று அவர் கூறியுள்ளார். மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணை எதுவும் பெறப்படவில்லை. இதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அதில் குறிப்பிட்ட விடயம், இந்த மாகாண சபை அலகு போதியதல்ல, எனவே இந்த விடயத்தில் ஒரு தீர்வை நோக்கி போக வேண்டும். அது மாத்திரமல்ல, புதிய அரசியல் யாப்பை முன்வைக்கும் போது 13ஆம் திருத்தச் சட்டம் அல்ல, முதலாவது திருத்தம் தொடக்கம் 20 வரையிலான திருத்தங்கள் மாற்றப்பட்ட ஒரு புதிய அரசியல் அமைப்பு முன்வைக்கப்படவுள்ளது. இந்த விடயம் பிழையாக புரிந்து கொள்ளப்பட்ட விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தேசிய மக்கள் சக்தியால் மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணை எதுவும் பெறப்படவில்லை. அதற்கான முயற்சியில் தேசிய மக்கள் சக்தி ஈடுபடவும் இல்லை. ஆனால் மாகாண சபையையும் விட ஒரு வலிமையான சபை, அனைத்து மக்களுக்கும் சமனான அந்தஸ்தை வழங்கக்கூடிய ஓர் அரசமைப்பு தேவை. அதில் மாகாண சபை இருக்குமா இல்லையா என்பதை விடயம். எனவே இதுவரையும் மாகாண சபையை நீக்குவதற்கான எந்தவிதமான முன்மொழிவுகளும் முன்வைக்கப்படவில்லை என்று தெரிவித்தார்.
எந்த ஒரு காரணத்துக்காகவும் நாட்டில் இனவாதம் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வேண்டுமென்றே பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அத்துடன் எங்களுக்கு எதிராக இனவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் பயன்படுத்தி வாக்கு சேகரிக்க முயற்சித்தனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தங்களின் மத நம்பிக்கைகளை பின்பற்ற முடியாத நிலை ஏற்படும் என கூறியவர்களே தற்போது இனவாத கருத்துக்களை கூறி வருகின்றனர். நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதி அளிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் 20 கிலோ அரிசிக்கு மானியம் வழங்கியமையினாலேயே நாட்டில் சிவப்பு அரிசி தட்டுப்பாடு தோன்றியுள்ளதாக வர்த்தகர் டட்லி ஸ்ரீசேனு தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது நாட்டில் நிலவும் முக்கிய பிரச்சினை ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பாற்றோறு சமைப்பதேயாகும். இதற்காக முடிந்த அளவு வெள்ளை அரிசியை நாட்டு மக்களுக்கு வழங்குமாறு அரிசி வர்த்தகர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். புதுவருடம் அன்று பாற்றோறு சமைப்பது எமது நாட்டு மக்களுக்கே உரித்தான பாரம்பரிய பழக்கம் என்பதால் இந்த எதிர்பார்ப்பை எப்படியாவது நிறைவேற்றுவேன். மேலும் சிவப்பரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் ரணில் விக்ரமசிங்கவே ஆவார். அரிசியை கிலோ 190 ரூபாவுக்கு கொள்வனவு செய்து மானியம் மூலம் விநியோகிப்பதன் மூலமே இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் அருகில் உள்ள பரீட்சை நிலையங்களுக்கு சென்று பரீட்சைக்கு தோற்ற முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட உயர்தர பரீட்சை நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளது. மேலும் பரீட்சை இல்லாத நாட்களில் நடைபெறும் பாடங்கள் இம்மாதம் 21ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 10வது பாராளுமன்றத்தின் 9வது கூட்டத்தொடர் இன்றைய தினம் ஆரம்பமான நிலையில் சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனக்குரிய நேரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு சென்று வினவிய போது தன்னை அங்கு தாக்க முற்பட்டார்கள் எனவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சபாநாயகரிடம் அவர் கோரிக்கை முன்வைத்தார். இதனால் சபையில் சிறிது குழப்ப நிலை ஏற்பட்டது. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கீழ்த்தரமான முறையில் நடந்து கொண்டார். அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார சபையில் தெரிவித்தார். இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா பாராளுமன்றத்தில் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பிலேயே நளின் பண்டார MP இவ்வாறு தெரிவித்தார்.